கைரேகைக்கும் அட்சயலக்ன பத்ததி ஜோதிடத்திற்கும் எப்படி தொடர்புகள் இருக்கு அப்படிங்கிறத பற்றி,
நம்ம பிறக்கும்போது இறைவனாக படைக்கப்பட்டது தான் கைரேகை. இப்போ அந்த தாமரை தண்டு வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி, அந்த இலைகள் வந்து கீழ் நோக்கி இருக்கிற பட்சத்தில் அவனுக்கு அதிர்ஷ்டங்கள். இந்த நடு இந்த மேல் நோக்கி இருப்பது உச்சநிலை. சரிங்களா?
இதில் எத்தனை தூரத்துக்கு நம்ம துல்லியமாக கைரேகையில் பலன்களை அவர்கள் ஒருத்தருக்கு உண்டான படிப்பிலிருந்து எல்லா விஷயத்தையும் கைரேகையில் நம்ம வந்து நிர்ணயம் பண்ண முடியுமா? வணக்கம் நேயர்களே, இன்று நம்மிடையே தஞ்சாவூர் ராஜேஷ்குமார் ஐயா அவர்கள் கைரேகை பற்றிய நுணுக்கங்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக இங்கு வந்திருக்கிறார்கள். முதற்கண் அவரை வணக்கம் கூறி வரவேற்கும். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கேன் சார்.
நன்றி சார். கைரேகை கைரேகை சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் வந்து நல்ல ஒரு ஞானம் பெற்றவர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த கைரேகைக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? கைரேகைக்கும் அட்சயலக்ன பத்ததி ஜோதிடத்திற்கும் எப்படி தொடர்புகள் இருக்கு அப்படிங்கிறத பற்றி.
நல்ல விஷயமான கேள்வி. மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது முக்கியமாக தேவைப்படக்கூடிய விஷயம். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, மக்களாகிய பார்க்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே இந்த ஜாதகம் எதுக்கு, கைரேகை எதுக்கு? ஜாதகம் ஜாதகம் தானே. இப்போ சில பேர் ஜாதகம் வச்சுருக்காங்க. ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ராசியையும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் கைரேகை பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது கேள்விக்குறியாகவே மக்கள்கிட்ட ஒரு போயிட்டுருக்கு. இந்த கைரேகை என்பது எதுக்கு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும்போது இறைவனாக படைக்கப்பட்டது தான் கைரேகை. அதுங்களா? அதுக்கு வந்து நம்மளுடைய சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வாக்கியத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. அவருக்கு அவர் உகந்த ஆயுசும் பொன்னும் பொருள்கள் வித்தை செல்வம் எரின் மரணங்கள் ஏறும் பிரம்மதேவன் தொடங்கும் முன் தாயின் கர்ப்பத்தை நிச்சயிப்பார் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஆச்சுங்களா? அந்தமாரி வந்து இப்போ நம்ம பிறக்க போகும்போது ஜாதகம் பிறந்ததுக்கப்புறம் தான் அந்த நேரம் காலம் ஆச்சுங்களா, அதுக்குண்டான வந்து பார்த்திங்கன்னா வச்சு நம்ம ஜாதகம் எடு எடுக்கிறோம். ஆனால் நம்ம பிறக்க போகும்போதே இவருக்கு இந்த காலகட்டத்தில் இது செல்வம் கிடைக்கும், இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆயுஷ்மான் சொல்லக்கூடிய ஆயுள் வீக்கமாக அமையும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறக்க போகும்போது எழுதி வச்சது தான் இந்த கைரேகை சாஸ்திரம். இந்த கைரேகை சாஸ்திரத்தில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் கைரேகை ப ஜாதகத்தையே சொல்லுவாங்க, பன்னெண்டு வயசு வரைக்கும் வந்து போனால் ஜாதகம் வந்து பேசாது, அதை வந்து தாய் தந்தையருக்கு தான் பேசுன்னு சொல்கிற மாரி இந்த ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும் ஏன் அந்த பன்னெண்டு காலங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கட்டங்கள் அதில் வந்து நல்லதாக இருக்கும், கெட்டதாக இருக்கும். ஆச்சுங்களா? இப்போ பிறக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வர போகும்போது மாமனுக்கு ஆகாது, கேள்விப்பட்டிருக்கோமா?
இது எல்லாமே நம்ம கைரேகையிலையும் சொல்ல முடியுமா? இப்போ கைரேகைங்கிறது மாற்றத்திற்குரியதா, இல்லை பிறக்கிறப்ப இருக்கக்கூடிய அதே ரேகைகள் தான் நம்ம இறப்பு வரைக்கும் இருக்க போகுதா, வயசுக்கு வயசுக்கு மாறுமா?
அதுங்களா? சந்திரப்ப ரே நல்ல கேள்வி. இது என்ன கேள்வின்னா, சந்திரப்ப ரேகைகள் சொல்லக்கூடிய ரேகைகள் வந்து இருபத்தி ஏழு ரேகைகள் இருக்குது. எப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் எப்படியோ அதுமாரி வந்து போனால் இருபத்தி ஏழு ரேகைகள் சொல்லக்கூடிய கொண்டு அது சந்திரப்ப ரேகைகள் சொல்லக்கூடியது இருபத்தி ஏழு வகையான ரேகைகள். இந்த இருபத்தி ஏழு ரேகை ரேகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கிரக மேடுகள், ஒம்பது கிரகத்துக்கும் உண்டான கிரக மேடுகள் வந்து கைரேகையில் இருக்குது. சூரியன் மேடு, சந்திர மேடு, செவ்வாய் மேடு, புதன் மேடு, சனி மேடு ஆச்சுங்களா. இப்படி ஏழு வகையான மேடுகளும் ஆச்சுங்களா. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கே ராகு கேதுக்கு எப்படி ஜாதகத்தில் இடம் கிடையாதோ அதேமாரி கைரேகையில் வந்து பார்த்தீங்கன்னா உச்ச மேடு சொல்லக்கூடிய மேடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நடு சென்டர் சொல்லக்கூடிய குரு மேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் என்ட்ரில் இருக்கக்கூடியது உச்ச மேடு.
நீங்கள் விளக்கமாகவே ஒரு கையை வச்சே இதை சொல்லிட்டீங்கன்னா ஜனங்க நல்லா புரிஞ்சுப்பாங்க.
பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா இது குரு, இது சுக்கிரன் ஆச்சுங்களா. இந்த நடு பாதிங்க இந்த மேல் நோக்கி இருப்பது உச்சநிலை. சூரியன், புதன், செவ்வாய், சந்திரன் இடையில இந்த கீழ் பகுதிகள் எல்லாமே நீச்ச நிலை. இதில் வந்து இப்போ ராகு கேதுவை நாங்கள் வந்து பயன்படுத்திக்குவோம். இப்போ நீச்சம் என்பது யாரை குறிக்கிறது அப்படின்னா ராகை குறிக்கக்கூடியது. உச்சம் என்று சொல்லக்கூடியது வந்து இப்போ கேதுவை குறிக்கக்கூடியது.
இல்லை, நீங்கள் சொல்கிறது இப்போ ராகு அப்படிங்கிறது வாய்ப்பகுதியாகவும் கேத்துவை வால் பகுதியாகவும் சொல்கிறப்ப வால் தானே நீச்சமாக இருக்கணும், நீங்கள் எப்படி ராகுவை நீச்சம்னு சொல்கிறீங்க?
நம்ம எடுத்துமே பிரம்மம் சொல்லக்கூடியது எதை சொல்கிறோம்? முக்கியமாக பிரம்மம் அப்படின்னு சொல்கிறது ஞானத்தை குறிக்கக்கூடியது பிரம்மம். அதர்மம் சொல்கிறோம். அந்த அதர்மத்தை எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா ராகவை வச்சு சொல்கிறோம். அந்த மாரி தான் பிரம்மம் என்பது கேதுவாயும் அதுக்கு அதர்மம் என்பது ராகுவும் வச்சு நம்ம பயணிக்கலாம். ஆச்சுங்களா?
இதில் எத்தனை தூரத்துக்கு நம்ம துல்லியமாக கைரேகையில் பலன்களை இப்போ நிறைய இப்போ கிராமத்துலேயும் கூட இன்றைக்கி வழக்கில் இருக்குது, ஜாதகம் இல்லாதவங்களுக்கு கைப்பாத்து சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஜாதகத்தினுடைய இப்போ ஒரு தசாபுக்தி அப்படின்னு எடுத்துக்கிறோம், நிறைய கணக்கீடுகள், ஆதிபத்திய கணக்கீடுகள், உச்ச நீச்ச, இப்போ உச்ச நீச்சம் நீங்கள் சொன்னீங்க, உச்ச நீச்ச கணக்கீடுகள், அவர்கள் ஒருத்தருக்கு உண்டான படிப்பிலிருந்து எல்லா விஷயத்தையும் கைரேகையில் நம்ம வந்து நிர்ணயம் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக பண்ண முடியும். அதான் நான் சொன்னேன் சந்திரப்பரேகைகள் சொன்னது. மெயின் பாயிண்ட் வந்து போனால் சந்திரப்பரேகை தான் இதை நாங்கள் அதிபதமாக இருக்கிறது. இப்போ பெரும்பாலும் அவங்களுடைய மெயின் செட் என்ன இருக்குன்னா சனி பெயர்ச்சி,
ஆமாம், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி.
ராகு கேது பயிற்சி, குரு பெயர்ச்சி.
ம்
இதை வந்து மாற்ற மாற்ற முடியாது ஆச்சுங்களா.
இந்த அந்த பெயர்ச்சிகளுடைய நிலைகளையும் கை காமிக்குமா?
அது அதுக்கு சொல்ல வரேன், விளக்கங்கன்னு சொல்ல வரேன். இப்போ இந்த நாலு கிரகங்களுடைய பேச்சு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கையில் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை ரேகைகள் மாறாது.
ம்
ஆனால் சந்தர்ப்ப ரேகைகள் உதவி செய்யும் என்று சொல்லி வச்சுருக்காங்க நம்ம சாஸ்திரங்கள். அதுமாதிரி அந்த சந்தர்ப்ப ரேகைகள் எப்படி உதவி செய்யும் அப்படிங்கிறீங்கன்னா, ஒருத்தருக்கு குரு நல்ல அமைப்பில் இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த குரு பகவானுடைய மேடானது, குரு மேடானது உச்ச நிலையோ ஆட்சி நிலையோ பெற்றிருந்து அதில் சந்திரப்ப ரேகைகள் சொல்லக்கூடிய தேவசாந்த அமைப்புகளுடைய அமைப்பும் அக்கறை வந்து சந்தர்ப்பமாக தோன்றக்கூடிய ரேகை அமைப்பும் வச்சு அவங்களுக்கு நல்லது எது கெட்டது தெரிஞ்சுக்கலாம். இதை மேக்சிமம் நாங்கள் பலன் சொல்கிறதோட அந்த கைரேகையுடைய அமைப்பை வந்து பார்த்தா நீங்கள் கற்றுக்கிறதுக்கு நாங்கள் அதுக்குண்டான சொல்யூஷன் கொடுக்குறோம்.
இந்த கைரேகைக்கும் இந்த அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம், ஏன்னா அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் வந்து ஒரு பத்து வருடங்களுக்கு ஒரு முறை வந்து நம்ம லக்னம் மாறுது அப்படின்னு எடுத்துக்கிறோம். இங்கே கைரேகை சாஸ்திரங்களிலும் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்க, உங்களுடைய மனோநிலையை பொறுத்து ரேகைகள். இப்போ ஒரு குழப்பமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கச கச கசான ரேகைகள் உருவாகும். இதுலேயே ரெண்டு பொண்டாட்டி இருக்கிறதுன்னு ரெண்டு ரேகைகளை சொல்லுவாங்க. அப்புறம் இந்த சக்கர ரேகைகள், சங்கு ரேகைகள்னு இந்த விரல் மேலே வரக்கூடியதுக்கெல்லாம் பலன்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் எத்தனை தூரத்துக்கு வந்து உபயோககரமாக இருக்கும்?
இப்போ ஒருத்தருக்கு சக்கர ரேகை சொல்லக்கூடிய பெருவிரலுக்கு மேலே இருந்தால் அவன் வந்து பண சுக்கிர பலம் கொண்டவன். அதுவே சக்கரக்குறியானது குரு மேட்டுக்கு மேலே இருந்தால் அவனுக்கு குரு பலன் உள்ளவன். அதுவே சனி மேட்டு மேலே இருந்தால் அவன் சனி பலம் கொண்டவன். நீங்கள் சொல்கிறீங்க சார் சுக்கரமே,
இந்த சுக்கிரபலம், குருபலம், சனி பலம்ங்கிறது என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்?
இப்போ வந்து பண சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் என்ன?
திருமணம், காதல், வசதி வாய்ப்பு இதையெல்லாம் சொல்லும்.
இப்போ சுக்கிர பலன் ஒருத்தருக்கு கைரேகையில் நல்லபடியாக அமைஞ்சிட்டால் அவன் மனைவி மூலமாக யோகத்தை அடைவான்.
அது சுக்கிரபலம் அமையுது அப்படின்னு இருந்து அவரோட ஜ கைரேகையில் இருக்கிறது அப்படியே ஜாதகத்தில் பிரதிபலிக்குமா? சுக்கிரன் அவனுக்கு ஜாதகத்துலையும் நல்லா இருப்பார்.
பெரும்பாலும் கைரேகையில் உச்ச நிலை இருக்கிற வந்து ஆட்சி நிலை சொல்லக்கூடிய நிலைகள் ஜாதகத்தில் இருக்குது. அதை வந்து பண்ண கைரேகையில் எப்படி பொருத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கரமேடு சொல்லக்கூடிய மேட்டு ஆனது உயர்ந்து காணப்பட்டிருந்து அது தேவசந்திர குறிகள் சொல்லக்கூடியது பதினாறு வகையான குறிகள் இருக்குது. சங்குடன் சக்கரம், சாமர கோபுரம், விண்மீன் நீர்மீன், வில்லுடன் வாளும் வேலுடன் சூலம், அரைநிலம் ஆதவன் கொடியுடன் தாமரை சொல்லக்கூடியது பதினாறு வகையான தேவசந்திர குறிகள். அதில் அவங்களுக்கு மச்சம் சொல்லக்கூடிய மீன் குறியானது ஆட்சி பெற்ற சுக்கிரன் மேட்டில் வந்து விழுகிற சமயத்திலையும் அந்த வந்து சுக்கிரன் மேட்டுக்கு மேலே சங்கு குறியானது இருக்கா, அது வந்து பல மகாலட்சுமியுடைய கடாட்சியமாக ஏற்படும். ஆச்சுங்களா? கீழே வந்து மச்சம் யாருடைய அமைப்பு அப்படின்னா பெருமாளுடைய ஆதிக்கத்தை கொடுக்கும். அப்போ இதில் தான் நான் கன்சிடர் பண்ணுவோம். மேலே வந்து லட்சுமியுடைய கடாட்சியமும் கீழே அவருடைய கணவனான விஷ்ணு பகவானுடைய கடாட்சியமும் இருக்கிறனால அவங்களுக்கு நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியோடைய ஒற்றுமை காலகட்டங்கள் அவங்களுக்கு நிறைவேறும். திருமணம் ஆகாத ஆண் பெண் இருவாருக்கு யாராக இருந்தாலும் அந்த காலகட்டத்தில், அதாவது சுக்கிரனுடைய மாற்றங்கள் எந்த அளவுக்கு ஏற்படுகிறதோ அந்த அளவுக்கு வந்து பணம். இப்போ குரு பேச்சு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ராகு கேது பேச்சு கேள்விப்பட்டிருக்கோம், சனி பகவானுடைய பேச்சு கேள்விப்படும், சுக்கிரனுடைய பேச்சு நிச்சயம் வந்து பணம் மா மாற்றத்தை கொடுக்கணும். அப்போ அந்த சுக்கிரன் எப்போ பேச்சு ஆக போகிறார், அதுக்குடைய கால நேரங்கள் என்ன, அதெல்லாமே ஒரு கணக்கீடு ஒன்று இருக்குது. அந்த கணக்கீடை நம்ம வச்சு அந்த சமயத்தில் இந்த கைரேகை பொருந்துதா, நான் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் பொருந்துதான் பார்க்க போகும்போது அது AkshayaLagnaPathadhi மூலமாக நாங்கள் வந்து பத்து வருடத்துக்குள்ளே கரெக்டாக குறிப்பிட்டு அதை ஏன்னா பத்து வருஷத்துக்குள்ளே அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிடிமானத்துக்கோசரம் தான் நம்ம வந்து ஜோதிடம் சம்மந்தமான விஷயங்களாகட்டும் கைரேகை சம்மந்தமான விஷயங்களாகட்டும் நம்ம பயணிக்கிறோம். அப்போ குறிப்பிட்ட அந்த கரெக்டாக அந்த சுக்கிரன் எப்போ மாறுகிறாரோ அப்போ AkshayaLagnaPathadhi லகின மூலமாக பரணி நட்சத்திரமோ சொல்லக்கூடிய மேச லகினமோ, அதாவது வந்து போனால் பூர நட்சத்திரம் சிம்மத்தோடைய லகினமோ, அதே பூராட நட்சத்திரம் Dhanusu உடைய லகினத்திலேயோ பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயம் அவங்களுக்கு திருமண யோகம் அமைய வாய்ப்பினை இருக்குது.
இப்போ கைரேகையில் இப்போ முக்கோணம் திடீர்னு வர்றது, இல்லை ஒரு வேல் அச்சு வருதுங்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி தாமரை வர்றது, இந்த மாதிரி ஒரு சில காலகட்டங்களில் ஒவ்வொருத்தர் கையில் அந்த ரேகையினுடைய மாற்றம் வருது. இப்போ இந்த முக்கோணமானது வந்ததுன்னா என்ன விதமான பலன்கள் அவங்களுக்கு இருக்கும்?
முக்கோணம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேகத்தை சூழக்கூடிய ஒரு கான்செப்ட் கொடுக்கலாம். இப்போ ஒரு மலை, மலையுடைய வடிவம் என்ன?
முக்கோணம்.
அப்போ கைரேகையில் முக்கோணம் எந்த திசை அமைப்பில் இருக்குது? கிழக்கு திசையா மேற்கு திசையா அப்படின்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது நல்ல கேள்வி பார்த்தீங்களா.
கையில் எது கிழக்கு மேற்காக எடுத்துக்கிறீங்க?
வாஸ்துகள் மீறி கைரேகையும் ஒரு அதாவது யோகத்தை குறிக்கிற திசையாக அமையும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேல் நோக்கி இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, இதை கீழ் நோக்கி இருப்பது
கிழக்கு, மேற்கு.
அப்படி இந்த திசையும் பார்த்தா மேற்கு தெற்காக வரும்.
ம்.
அப்போ இந்த முக்கோணம் என்பது வந்து போனால் இப்படி நேராக நோக்கி கீழ் நோக்கி இப்படி வந்ததுனால் இது மேல் நோக்கிய முக்கோணமாக அமையுது.
மேல் நோக்கிய முக்கோணம்.
அப்போ மேல் நோக்கிய முக்கோணம் வந்து வரப்போகும்போது அவனுக்கு அதிர்ஷ்டத்தை குறிக்கும்.
ம்.
அதுவே திசைகள் பொறுத்த வரைக்கும் மாறக்கூடிய அந்த அமைப்பை வச்சு அவனுக்கு யோகமாக அமையதா இல்லை யோகம் இல்லாத அமையதான்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் இதுக்கு சொல்ல போனால் உங்ககிட்ட ஒரு யோசனை தோணும். என்ன தோணும்? அப்போ பதினாறு வகையான குறிகள் சொன்னாரே, இந்த பதினாறு வகை குறியிலையும் இந்தமாரி முக்கோணம் ஷேப்பில் இதாகனா இப்போ தாமரை தண்டு, தாமரையும் தாமரை தண்டு. இப்போ அந்த தாமரை தண்டு வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி, அந்த இலைகள் வந்து கீழ் நோக்கி, அதாவது மொட்டுகள் கீழ் நோக்கி இருக்கிற பட்சத்தில் அவனுக்கு அதிர்ஷ்டங்கள் அவனுக்கு மாறிவிடும்.
இந்த முக்கோணம் கீழ் நோக்கி இருந்தாலும் அதே மாதிரி உயர்ந்த நிலை இல்லாமல் தாழ்ந்த நிலையை தரும்.
அது வந்து உயர்ந்த நிலை இருந்தாலும் கீழ் நோக்கி இருந்தால் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் இன்சிடென்ட் ஏற்படும்
அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து நம்ம எச்சரிக்கைகள் கொடுத்து காப்பாற்றுறது நம்ம கைரேகையிலும் சொல்ல முடியும்.
சொல்ல முடிய வாய்ப்பினை இருக்குது.
ஜோதிடத்தையும் கைரேகையும் வந்து தொடர்பு படுத்தி பார்க்க முடியும். இந்த மாதிரியான இந்த சின்னங்கள், இந்த அதில் அடிக்கடி ஏற்படக்கூடிய மாற்றங்களை வைத்து ஒரு ஜாதகருடைய அல்லது ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை கைரேகையால் மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு நிறைய சிறப்பான அம்சங்களை நம்மிடையே தஞ்சாவூர் திரு ராஜேஷ்குமார் அவர்கள், கைரேகை நிபுணர், ALP ஜோதிடர் அவர்கள் நம்மிடையே இன்னைக்கு பகிர்ந்து கொண்டிருக்காங்க. மீண்டும் இது போன்ற இன்னொரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி சார்.
வணக்கம்.